பதினஞ்சாவது vacancy diesel and petrol mechanic. So diesel and petrol மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் கிடைக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு ஓவர் டைம் கிடைச்சிரும். V R F A C technician, V R F A C டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். ஜென்ரல் மெக்கானிக், ஸோ ஜென்ரல் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓவர் டைம் கிடைச்சிரும். ரெஃப்ரிஜிரேட்டர் டெக்னீஷியன், ஸோ ரெஃப்ரிஜிரேட்டர் டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். ஏசி டெக்னீஷியன், ஏசி டெக்னீஷியனை பொறுத்த வரைக்கும் நூற்றி அறுபது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். அதுக்கு அடுத்த vacancy H V A C supervisor. So H V A C சூப்பர்வைசரை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். பிளம்பர், பிளம்பரை பொறுத்த வரைக்கும் நூற்றி நாற்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். பிஎம்எஸ் ஆப்ரேட்டர், ஸோ பிஎம்எஸ் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். பம்பு மெக்கானிக், பம்பு மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது தினர் சம்பளம் ப்ளஸ் ஓவர் டைம் கிடைக்கும். ஸோ இந்த வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் டோட்டலாக இருபத்தி மூணு வேகன்சி இருக்குது. இந்த வேகன்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட்டும் அப்ளை பண்ணலாம். ஸோ கல்ஃபில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நீங்கள் லோக்கலில் ஏதோ ஒரு இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, நாலேஜ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்டர்வியூவில் வந்து கலந்துக்கலாம். இன்டர்வியூ டேட் வந்து பார்த்தீங்கன்னா வருகிற டிசம்பர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம திருச்சியில் தான் வந்து இன்டர்வியூ நடக்குது. ஸோ இந்த இன்டர்வியூ